காலையில அவங்க மீட்டிங்ல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதா கேள்விப்பட்டோம்.
அது என் கட்சி பிரச்சனை. அது நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க.
பாதிக்கப்பட்டாங்க இல்ல,
இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா?
இல்ல, அவங்க
இது நாட்டு பிரச்சனையா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆவுன்னா நீதிமன்றத்துக்கு போயிருது. நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னா அதுல நீதி இருக்கு நம்மள கேட்கறதுக்கு.
நீதிமன்ற தேவையில்லைன்னு சொல்றீங்க.
தேவையில்லைன்னு சொல்லல, எதுல தலையிடணும்னு இருக்குல்ல தம்பி. நீங்க அரசு என்ன பண்றீங்க, தள்ளி விட்டுறீங்க. நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்டத்தை மதிங்க, நீதிமன்றத்தின் நீதி மீறாதீங்க அப்படின்னா நாங்க வழியே இல்லாம இருக்க வேண்டியது இருக்கு.
மந்திர மக்கள்
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீதிமன்றம் சொல்றதுல நீங்க எல்லாரும் கற்றறிந்த பெருமக்கள் ஒரு தடவை கவனிங்க. மது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுங்குது. எதுல? குடிக்கிறது இல்லை. அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. அரசு ஒரு வழக்கு தொடுக்குது, நீட்ல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு விலக்களிங்கன்னு. யார் சொல்றது? அரசு. அரசு ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது தெரியுமில்ல? எழுதுங்கங்குது. அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு குடிக்கிறதுல சொல்லுது. அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது, மாணவர்கள் படிக்கிறதுல அதை தலையிடுது, எழுதுன்னு. இதை எப்படி பாக்குறீங்க இந்த நீதியை தம்பி? இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? ஒரே நீதிமன்றம் தான் ரெண்டையும் சொல்லுது. இப்ப நான் இதை எப்படி பாக்குறது? இந்த குடிகள் இந்த மக்களின் கவலையிலையும் கண்ணீரிலையும் வருத்தத்திலையும் வேதனையிலையும் கதறல்லையும் புலம்பல்லையும் நியாயம் இருக்கா, நீதி இருக்கா? இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. அப்புறம் மக்களுக்காக தான் மன்றங்கள் சட்டங்கள் எல்லாம் ஒழிய சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது. மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம். செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல, காலுக்கு தானே செருப்பு, உடம்புக்கு தானே சட்டை, சட்டைக்கு உடம்ப செஞ்சுக்கிற முடியாதுல்ல.
ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள் நடத்தாங்க, மக்கள் நடத்தாங்க, அரசு கட்சி நடத்தாங்க. இது வரைக்கும் எந்த பலனும் என்ன மாதிரியான போராட்டத்தை நடத்திங்க?
நான் ஒரு கட்டம் நடத்தி பாக்குறேன். அது அது எதுக்கு இப்போ, அது எதுக்கு இப்போ நான் நடத்தும் போது தெரிய வரும் தானே.
இல்ல, அது இந்த காலையில அவங்க மீட்டிங்ல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதா கேள்விப்பட்டோம்.
அது என் கட்சி பிரச்சனை. அது
பாதிக்கப்பட்டாங்க இல்ல, பாதிக்கப்பட்ட சொல்லும்போது சர்வாதிகாரியா செயல்படுறாரு சீமானு, குடும்ப ஆட்சின்னு சொல்லி தான் மற்ற கட்சியோட நக்கல் பண்ணுவாரு.
கட்சிக்குள்ள சிறிய பிரச்சனைங்க. அவர் ஏற்கனவே இரண்டு முறை நீக்கப்பட்டவர் தம்பி.
ஆனா இல்ல, அதை சொல்றது அவங்க. ஆனா அவங்க பேசும்போது வந்து இப்ப என்னோட கட்சி
தம்பி, சர்வாதிகாரம் இல்லாத எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது. நீங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க எல்லாரும்.
இல்ல, இது என்னோட கட்சின்னு ஒரு ஒரு ஆணத்துல பேசுறாருன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க வேதனையோட பேச
நம்ம கட்சின்னா அதை பேச வேண்டியது இல்லை தம்பி. இங்க பாருங்க தம்பி, சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. வேணா எங்க ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாத்தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார கட்டட்டா எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாத்தான் இருந்திருக்காங்க. ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா பத்து முறை இது வீட்டு பாடமா எழுதிட்டு வான்னு சொல்றது மாணவன் பார்வையில சர்வாதிகாரமா தெரியும். ஆனால் ஆசிரியர் பார்வையில அது மாணவனின் நலனா தெரியும். இப்ப எது முக்கியம்ன்றீங்க? ஒரு குழந்தை சாக கிடக்கு, என் கையில அதை காப்பாத்துற ஊசி மருந்து இருக்கு. போட்டா குழந்தைக்கு வலிக்கும், போட்டா தான் குழந்தை பொழைக்கும். வலியை பொருள்படுத்தி நான் போடாம போட்டா, இல்ல வலியை பொருட்படுத்தாம போட்டு காப்பாத்தட்டா, இப்ப என்ன செய்யணும்? கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு. அது கட்டுப்பட்டு இருந்தா தான். அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் உன்னை யாரு வேணாண்டா.
இந்த விதிப்படி தான் எங்களுக்கான அந்த உரிமை பறிக்கப்படுது. நாங்கள் எனவே கலந்து
அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன், நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க.
இல்லை இல்லை அது
இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா?
இல்லை, அப்படி இல்லை சார்.
இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
இதை தான் பொதுவாக அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி, சொல்லிக்கிட்டு இருக்கட்டும்.
தானே
உங்களுக்கு கொடுத்துட்டாருல, வேணா போடுங்க.
பொதுவானதான் சார், கட்சி பொது பொதுமக்களுக்கான தானே.
நம்ம எதுக்காக வந்திருக்கோம்?
நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், நீங்க பேசுறீங்க. அதனால அதனால விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் அந்த மக்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்படி ஏதாவது இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சா?
பொதுவான கட்சி.
இல்ல, அது அது அதை விடுங்க, அதை விடுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.